மாமா
மாமா
இல்ல மாமா,
இங்க நில்லு, அங்க கீழே பிரச்சனை இருக்கு. வா.
அவளுக்கு இடுப்பு தெரியுது, அத்தைக்கு இடுப்பு தெரியல. அதான் கன்ஃபியூஷனா இருக்கு.
ஏய், இங்கதான் பாக்குறேன். அத்தை
இல்ல அத்தை வேணுமா மாமா?
எனக்கு பொண்டாட்டி, உனக்கு அத்தை.
நாளைக்கு அத்தை எங்க நான் பாத்துக்கோங்க.
டேய், ஊர்ல பார்த்தா காரி துப்பி போடுவா, விளக்கமாறு அடிச்சு போடுவாங்க.
எனக்கும் உங்க கூட பார்த்து போர் அடிச்சிருச்சு.
வாங்கத்த வாங்கத்த,
காலையில குடும்பத்தை அவாறு வாரம் ஆக்க போறான்னு தெரிஞ்சு வச்சு, ஓ குடும்பமும் அவார வாரம் போக போகுது, என் குடும்பமும் அவார வாரம் போக போகுது.
உனக்கு வயசாயிடுச்சு, மறுபடியும் வேலைக்கு உள்ளெடுக்க கஞ்சி ஊத்துறேன்னு சொல்றாரு. எனக்கு.
கஞ்சி ஊத்துதானே இல்லையா?
குஞ்சியே இல்லை, அப்புறம் என்ன கட்டி ஊத்துவாரு?
கஞ்சி ஊத்துதானே இல்லையா?
குஞ்சியே இல்லை, கஞ்சியை சொல்லு. ரைட்டு பாப்போம். ரைட்டு, ரெண்டு பேரும் யார் கொடுத்துருக்கு? ஆனா ரெண்டு, ஆனா என்னடா தனியா போட்டு உள்ள அடிக்கிறான் அப்படியே செவனேன்னு. ரெண்டு மாமா ஓமா இல்ல, அவனுக்கு இந்த போத மண்டையில ஏறிட்டு நினைக்கிறேன். Vaidehi Gayathri போய் பாத்தியா?
அத்தை பேர் என்னது?
ஐயோ, இவன் இருக்கிற ஊர்வார பார்த்தா அந்த கோயில மணிக்கு மண்டையில போயிருவேன் சொல்லிட்டு என் குடும்பத்தை கிளைக்க பாக்குறானே.
ஆமா, நீ போனாலும்
உங்களுக்கு குடும்பத்தை கிளைக்கிறது உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
இல்ல
பரவாயில்ல பரவாயில்ல. அவர் குடும்பத்தை
அத்தைக்கு நான் தான்
நீங்க கூட அமுக்க தெரியும். ஆட்டமா என்ன இங்க என்னமோ இவன் வந்துட்டு அத்தை வேணும் அப்படின்னு
இதுல என் சம்மதம் யாருக்குன்னு பார்க்கணும்.
ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில என் குடும்பத்திலே கையை வச்சுட்டானே.
ஆடு வாங்கினா குட்டி அவசரம்.
ஓ
ஆடு வாங்கினா ரெண்டு குட்டி எனக்கு
உனக்கு கண்டு வேணுமா, கண்டோடு சேர்த்து மாடு வேணுமா?
ரெண்டு வேணும்.
ஆனா விட்டு போக இல்லை சவுண்டா காணா தயார சும்மா ஐங்க சவுண்ட் ஐங்க. இப்ப நான் சொல்ற மாதிரி சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிள்ளைய கட்டி தருவோம். அண்ணே ஹலோ ஹலோ,
சாங் சாங் song கூட. ஏய் நம்மளு
நான் சொல்ற மாதிரி சொல்லுங்க. ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோட சுள்ளி.
ஒரு கட்டு சொல்லியில ஒரு சொல்லி கோண சொல்லி.
நான் சொல்றது கேக்குதா? அதெல்லாம் ஒண்ணும் பேசல, கரெக்டா தான் பேசுறோம். நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவ்வளவு அழைக்க அறிவு இல்லாம இருக்கேன்.
ஏய் என் மாமா பேச கரெக்டு தாமியா. சவுண்ட குட்டியா, சவுண்ட குட்டி போ. ஒரு கொலை
நான் சொல்ற கால கேக்குதா?
கேக்குது மாமா.
ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோட சுள்ளி.
ஒரு கட்டு சொல்லியில ஒரு சொல்லி கோண சொல்லி.
எப்படியா பொண்ணை கட்டி கொடுக்கிறது?
சுண்ணில மாமா சொல்லி சொல்லு மாமா சொல்லி.
ஓ, நான் சொல்ற மாதிரி சொல்லணும். ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோட சொல்லி, ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோட சொல்லி, ஒரு கட்டு சுள்ளியில ஒரு சுள்ளி கோட சொல்லி.
மாமா உனக்கு சுள்ளி தேவையா சுண்ணி தேவையா? அது மாமா நான் சொல்லுவேன், நீ சொல்லு நான் சொல்லுவேன்.
சுள்ளி சுள்ளி குச்சி குச்சி.
சுள்ளி தானே தேவை. அப்ப நான் சுள்ளி தான் சொல்லுவேன். ஒரு கட்டு சொல்லியில ஒரு சொல்லி கோண சொல்லி.
ரைட்டு ரைட்டு, புள்ளைய கட்ட போறேன்.
கட்டு மாமா.
ரைட்டு. அம்மியில அரைச்ச அரப்பு உருண்டை.
அம்மியில அரைச்ச அருப்பு உருண்டை.
அரிப்பு உருண்டை. ஓ, அம்மியில அரைச்ச அரப்பு உருண்டை.
அரப்பு உருண்டை, அரப்பு உருண்டை, அருப்பு உருண்டை.
அம்மியில அரைச்ச அரப்பு உருண்டை.
அம்மியில அரைச்சா அருப்பு உருண்டை.
நான் சொல்ற மாதிரி கரெக்டா சொல்லணும். அம்மியில அரைச்ச அரப்பு உருண்டை, அம்மியில அரைச்ச அரப்பு உருண்டை, அம்மியில அரைச்ச அரப்பு உருண்டை.
மாமா நான் சொல்ல கேளம். நான் வந்து உங்ககிட்ட அமுதல, நீ தான் ஏன்ட்ட அமுத்திருக்கிறீ. நம்ம பழத்தை கேட்டு போறோம். நான் யாரு என்னன்னு.
சோழ கொண்டக்கில என்ன சொக்க வச்சவளே, வாழ கொண்டக்கில அப்படியே வளர்த்து கொண்டவளே, அப்படியே வசிய பண்ணவளே, என பிடிச்சிட்டு தேடி வந்தவளே, நானே என்று சொல்லி அப்படியே பேச வச்சவளே, அப்படியே வளர்த்து கொண்டவளே.
மாமா மாமா
வெண்டக்கா பிஞ்சு போல இருந்த என்ன போல ஆக்கிட்டியே.
நான் பிச்சு போல இருந்த என்ன? ஓ கைய பிடிக்காம வரியா?